வணக்கம். நகர்வலம் செய்திகள். பக்தர் தவறவிட்ட நகையை ஒப்படைத்த சிறுமிகளுக்கு எஸ்.பி. பாராட்டு. திருத்தணி முருகன் கோவிலில் பக்தர் தவறவிட்ட ரூபாய் 1.50 லட்சம் தங்க நகையை மீட்டு போலீசாரிடம் ஒப்படைத்த சிறுமிகளை பாராட்டி திருவள்ளூர் மாவட்ட எஸ்.பி. சீனிவாச பெருமாள் பரிசளித்தார். சென்னை ஜவஹர்லால் நகரை சேர்ந்த கௌதம் ஐடி ஊழியர். இவருக்கு வயது 33. இவர் தனது குடும்பத்துடன் திருத்தணி முருகன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வீடு திரும்புவதற்காக வாகன நிறுத்தும் இடத்திற்கு வந்தார். அப்போது கையில் அணிந்திருந்த 2.5 பவுன் நகையை தவறவிட்டது தெரிய வந்தது. அதனையடுத்து உடனே திருத்தணி மலைக்கோவில் புறக்காவல் நிலையத்தில் கௌதம் புகார் செய்தார். அப்போது 2 நாட்களுக்கு முன்பு ராணிப்பேட்டை மாவட்டம் கோணலம் பகுதியைச் சேர்ந்த பவித்ரா, ரேணுகா என்ற சகோதரிகள் தரிசிக்க வந்தபோது நகை கிடந்துள்ளது. அதை மீட்டு மலைக்கோவில் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இந்நிலையில் சகோதரிகள் புதன்கிழமை எஸ்.பி. அலுவலகத்திற்கு வரவழைக்கப்பட்டனர். அங்கு எஸ்.பி. சீனிவாச பெருமாள் சகோதரிகளின் செயல்பாட்டை வெகுவாக பாராட்டி தங்கப் பதக்கம் மற்றும் பரிசுகளை வழங்கினார். அப்போது தங்களது பெற்றோர்கள் யார் பொருள் மீதும் ஆசைப்படக்கூடாது என்று குறிப்பிட்டுள்ளதால் கீழே கிடந்த நகையை போலீசாரிடம் ஒப்படைத்தோம். கோணலம் அரசு பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வருவதாகவும் நான் மருத்துவராக படிக்க விரும்புவதாகவும் சிறுமி பவித்ரா தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலம் புத்தூரை பூர்வீகமாக கொண்ட தங்கள் 15 ஆண்டுகளாக ராணிப்பேட்டை மாவட்டம் கோணலம் பகுதியில் வீடில்லாமல் சாலை ஓரத்தில் தங்கி ஈச்சமரம் ஓலை துடைப்பம் தயார் செய்து கிராமங்களில் விற்பனை செய்து வருகின்றோம். அதனால் தங்களுக்கு இடம் ஒதுக்கீடு செய்து வீடு வழங்கவும் சிறுமிகள் குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்தனர். உங்கள் கோரிக்கை பற்றி மாவட்ட நிர்வாகத்திடம் தெரிவித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எஸ்.பி. தெரிவித்தார். நகர்வலம் செய்திகளுக்காக செய்தியாளர் மதன் கோபால்.